சிரிக்கு சிசாயா, சிரிக்கு சிரிக்காம பாருங்க, சிரிக்கு இல்லை மிண்டாத ഇങ്ങനെ കുമ്മണക്കട്ടി மாரி நிற்கும்.
മതിയടി.
എനിക്ക് അടിച്ചില്ല സെന്റ്.
ആ,
മേലെ അടിക്കല്ലേ ചായ, ഇവിടെ അടിക്കേണ്ടത് ചപ്പോടെ വേറെ.
മേലെ അടിക്കുന്നത്.
മേലെ അടിച്ചാൽ മേലെ ഒന്നും പോത്തേ ഇല്ല. പുടവയില അടിക്ക്. காலி ஆயிடுச்சு, ஒரு பொருள் கூட இல்லை, ஒரு பொருளும் இல்லை, ஒரு பொருளும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
വീട്ടിലൊരു സാധനം വാങ്ങിക്കത്തില്ല, മൊബൈൽ റീചാർജ് ചെയ്യും.
எங்கள் வீட்டுக்காரர் தான் இன்றைக்கி சமையல், என்னோட சமையல் கிடையாது. இன்றைக்கி அவர் தான் குழம்பு எல்லா ஐட்டமும் செய்ய போகிறார். குழம்பு அவர் எப்படி செய்கிறான்றது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஆப்ப மாவு அரைச்சிருக்கேன். இந்த ஆப்பத்துக்கு தான் நம்ம ஸ்டூ செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு ஸ்டூ செய்ய போகிறோம். ஸ்டூன்னு சொல்லலாம், இல்லை வந்து பாயான்னு கூட சொல்லலாம். இந்த ஆப்பம் வந்து நைட் அரைச்சி வச்சுருக்கேன். கேரளா மாடலில் தான் நான் இதில் அரைச்சிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அடிப்பொலியாக இருக்கும். இப்போ இதை அப்படியே புளிக்கிட்டோம். நாளைக்கு காலைல தான் இது செய்ய போகிறோம். இப்போ உருளைக்கிழங்கு ஸ்டூ செய்கிறதுக்கு நம்ம உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். நான் ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அது கூடவே இந்த வெங்காயத்தை கட் பண்ணி நீட்டாக வாக்கில் கட் பண்ணதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸு இஞ்சி வந்தது, இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு 4-5 பச்சை மிளகாவை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது நம்ம மூடி போட்டு இந்த உருளைக்கிழங்கு வேக விடலாம். இதை மூடி போட்டு வேக விடலாம். இது ஒரு தேங்காய் அப்படியே எடுத்திருக்கேன். இதை நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அந்த இதில் ஊற்றுறதுக்கு, ஸ்டூவில் ஊற்றுறதுக்கு. பாருங்கள், தேங்காய் பால் எடுத்து வச்சாச்சு. அது ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சாச்சு. இது ரெண்டாவது பால் எடுத்து வச்சாச்சு. இந்த ஃபஸ்ட்டு பாலில் கொஞ்சமும் இந்த ரெண்டாவது பாலில் கொஞ்சமாக தான் ஊற்ற போகிறேன். பாக்கி எடுத்து வச்சிட போகிறேன். இந்த ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிட போகிறேன். எதுக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பருப்பு பாயசம் செய்யறதுக்கு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்குலாம் நல்லா மசிஞ்சு வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை வந்து ஒன்றும் பாதியமாக நம்ம இதை ஃபுல்லாக வந்து மசிஞ்சிக்கலாம்.
ശ്യാമിലി ബാർ കൗൺസിലിലും ആവർത്തിച്ചു.
ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி மசிஞ்சிக்கோங்க.
എന്നാൽ ആരോപണം ബേസിൽ ദാസ് തള്ളി. പരസ്പര വിരുദ്ധമായ മൊഴികൾ വന്നതോടെയാണ് വസ്തുത കണ്ടെത്താൻ തെളിവെടുക്കാൻ ബാർ കൗൺസിൽ തീരുമാനിച്ചത്. അച്ചടക്ക സമിതി വക്കീൽ ഓഫീസിൽ സംഭവ സമയത്തുണ്ടായിരുന്നവരെ വിളിപ്പിച്ച് തെളിവെടുപ്പ് നടത്തും.
ரொம்ப இது பண்ண வேண்டாம், கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக மசிஞ்சால் போதும்.
നടത്തും. വസ്തുത കണ്ടെത്തി ആവശ്യമായ നടപടിയെടുക്കാനാണ് ബാർ കൗൺസിലിന്റെ തീരുമാനം.
இப்போ நம்ம இதில் வந்து ஒரு சூடு கொஞ்சம் ஆறட்டும். ஆறிட்ட பிறகு நம்ம தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். ஒன்றும் பாதியமாக உடச்சிட்டு இப்போ சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம இந்த தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றலை, நான் கொஞ்சமாக தான். நான் சொன்னேன்ல, நான் அந்த பாயசம் செய்யறதுக்கு கொஞ்சம் பாதி எடுத்து வச்சுருக்கிறேன், அதனால தான்.
இது இருக்க இருக்க கொஞ்சம் திக்காயிடுங்க. நாளைக்கு காலைல எப்படியோ திக்காயிடும். இப்போ உப்பு எல்லாம் பார்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிம்மில் வந்து நம்ம இதை கொதிக்க விடலாம். இதில் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாங்க. எதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மிளகுத்தூள் கொஞ்சம் ஹைலைட்டாக காமிக்குங்க, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விடலாம். இதில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சம் மேலே. இப்போ இதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டுங்க. பாருங்க, நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் எண்ணெயை மேலே ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றிட்டு அப்படியே இறக்கி வச்சுக்கலாம். ஏன்னா வந்து தேங்காய் எண்ணெயோட ஸ்மெல் இருந்தால் தாங்க இந்த குழம்புக்கு ஒரு ஹைலைட்டுன்னு சொல்ல முடியும், நல்லாயிருக்கும்னு சொல்ல முடியும். இதோட வந்து ஆப்பத்தோட வந்து ரெசிபி வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அதில் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதை மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து இந்த மாதிரி குழம்பு செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம காலையில் ஆப்பத்து கூட சாப்பிடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்றது. இது கொஞ்ச நேரத்துக்குள்ளே திக்காயிடுங்க. உருளைக்கிழங்கு இல்லை, அதனால கொஞ்ச நேரத்துக்குள்ளே திக்காயிடும். இப்போ அதை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, உருளைக்கிழங்கு ஸ்டூ ரெடி ஆகிடுச்சு. பாயாவும் சொல்லலாம், ஸ்டூவும் சொல்லலாம், எது வேணாலும் சொல்லலாம். ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஆப்பம் மாவு பாருங்கள் எவ்வளோ பொங்கிட்டு இருக்குதுன்னு சூப்பராக. நான் எவ்வளோ வச்சுருந்தேன், இப்போ பாருங்கள் எவ்வளோ பொங்கிட்டு இருக்குதுன்னு. இப்போ நம்ம ஆப்பம் சுட ஆரம்பிக்கலாம்.
I'm sorry to say this, this is pure nonsense.
ஆப்பம் இது
Sir, ഇത് എന്റെ അഭിപ്രായം മാത്രം.
பாருங்கள், கொப்பள கொப்பளமாக பொங்குது பாருங்கள். இப்படி பொங்குனாதாங்க இது ஆப்பம்னு அர்த்தம். இதுக்கு பேர் தாங்க வெள்ளையப்பம். இப்படி வந்து வெள்ளையப்பம் வந்து சுற்றி விட மாட்டாங்க. இந்த மாதிரி ஊற்றிட்டு இப்படி இந்த இவ்வளோ தான் பண்ணுவாங்களே. இதுதான் வெள்ளையப்பம். இப்போ இது வந்து சூடை நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா அப்படியே சாஃப்டான ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு.
ഓ, അപ്പൊ നിങ്ങൾ രണ്ടുപേരും കൂടെയാണ് കൊന്ന് കരയെ കൊണ്ടിട്ടത്. എങ്ങനെ?
பாருங்கள், ஆப்பம் சுட்டாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ஸ்டூ வச்சுட்டு, இந்த உருளைக்கிழங்கு ஸ்டூ வச்சு சாப்பிட்லாம்.
താൻ എന്തുവാണ് നോക്കുന്നത്? ഒന്നുമില്ല സാർ. ഒരാഴ്ചയായിട്ട് ഇവിടെ.
உங்கள் மாமியார் ஊரெல்லாம் அப்படி தான் வைப்பாங்க. அதான் உங்களுக்கு இன்றைக்கி காமிச்சேன். இந்த வீடியோ பார்த்துங்க, கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்களை கமெண்ட்டு சொல்லுங்கள். உங்களோட லைக் போடுங்க. எல்லோரும் லைக் போடுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களும் லைக் போட்டு கமெண்ட்டு போடுங்க. அடுத்த எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெல்லாம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோ அடுத்த ரெசிபிமா சந்திக்கிறேன். அது வரைக்கும் வந்து விடைபெறுகிறேன். இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்து பீஃப் குழம்பா என்னமோ செய்கிறாரு. அந்த வீடியோ அடுத்து அப்லோடு வரும், அதையும் பாருங்கள். ஓகே, பாய். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். பாய் பாய். நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பீஃபு குழம்பு தான் செய்ய போகிறோம் இன்றைக்கி. எங்கள் வீட்டுக்காரர் தான் இன்றைக்கி சமையல், என்னோடய சமையல் கிடையாது. இன்றைக்கி அவர் தான் குழம்பு எல்லா ஐட்டமும் செய்ய போகிறார். குழம்பு வெறும் பீஃப் ஒண்டி தான், அது ஒண்டி தான், அந்த குழம்பு மட்டும் தான் செய்ய போகிறாரு. இவர் தான் செய்ய போகிறாரு. வாங்க நம்ம எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அவர் எப்படி செய்கிறான்றது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, அடுப்பத்தை வச்சாச்சு. இப்போது வள்ளம் வந்து காயட்டேன். வள்ளம் காயட்டை தெறிக்கும் இல்லைங்க, என்ன தெரியும். அடுப்பு பற்ற வச்சாச்சு, ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. நம்ம இப்போ இதில் வந்து குக்கர் வச்சுருக்கோம். குக்கரில் தான் நம்ம கறி செய்ய போகிறோம். இந்த கறி தான் செய்ய போகிறோம். இதுதான் 1/2 கிலோ கறி, பீஃப் கறி தான் இது. இதில் தான் நம்ம குழம்பு இந்த கறியில் தான் நம்ம குழம்பு செய்ய போகிறோம். இப்போ நம்ம வந்து அதை சட்டி காயுது. காஞ்ச உடனே நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஐயோ காயவே இல்லை, அதுக்குள்ளே ஊற்றுறாரு. ஐயோ எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறாரு பாருங்கள். நான் ஊற்றுனா எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறேன்னு எல்லோரும் சொல்லுவாங்க. பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்காருன்னு. காலி ஆயிடுச்சு, ஒரு பொருள் கூட இல்லை, ஒரு பொருளும் இல்லை, ஒரு பொருளும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
വീട്ടിലൊരു സാധനം വാങ്ങിക്കത്തില്ല. മൊബൈൽ റീചാർജ് ചെയ്യും.
ஆனால் நான் வந்து என்ன பண்ணுவேன், என்னோட சம்பளத்தில் தான் எல்லாம் வாங்குறேன்.
മൊത്തം മൊബൈൽ റീചാർജ് ചെയ്യും.
இவர் எனக்கு சம்பளம் கொடுத்ததே கிடையாது.
മൊത്തം മൊബൈൽ റീചാർജ് ചെയ്യും.
மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறேன்னா, நிறைய மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறேன்னா பின்ன நான் என்ன பண்ண முடியும்?
അതിന് മാത്രമേ വരുന്നുള്ളൂ.
லைவ் எடுக்கணும், ரீல் எடுக்கணும், மொபைல் ரீசார்ஜ் தான் பண்ண முடியும். வேறு நான் என்ன பண்ண முடியும்? வைஃபை வாங்கி போட்டிருக்கேன் வீட்டில், ஒன்றும் கிடையாதுல்ல. நான் இதை வச்சு தான் ரொட்டேஷன் பண்ணிட்டு இருக்கேன். அவர் சொல்கிறாரு வீட்டில் எல்லா பொருளும் கிடையாது, நான் போனப்போ ஒன்றுமே எல்லாம் வாங்கி போட்டேன். ஒன்றுமே வாங்கி போடல அவர், எதுவுமே வாங்கி போடல. அவர் வரும்போதும் போகும்போதும் ஒன்றுமே வாங்கி போடல. நான் தான் வாங்கிட்டு வருது போகிறதெல்லாம். ஆனால் அவர் என்ன சொல்கிறதா, நான் தான் எல்லாம் வாங்கி போட்டேன் அப்படின்றாரு. சரி ஓகே இருக்கட்டும். இப்போ வீட்டுக்காரர் கூட ஒருத்தி கூட குடும்பம் நடத்த மாட்டாங்க. உண்மையாங்க, சத்தியமாங்க. அதை பாருங்க, இதெல்லாம் நான் தான் செய்கிறேன், செய்ய போகிறேன்னு சொன்னார். இதெல்லாம் போடும்போது சொல்ல மாட்டேன்றாருங்க. பார்த்து பட்டை லவங்க ஏலக்காய் எதெல்லாம் போட்டார், தக்காளி வெங்காயம் போட்டார், என்னென்ன போட்டாருன்னு தெரியல. இதெல்லாம் போட்டு இதை வதக்கி நிற்கிறார். மொத்தமாக போட்டு வதக்கி பாருங்க. மஞ்சத்தூள் போட்டு அதை பெட்டுறாரு. மஞ்சத்தூள் போட்டு பரட்டி அது வைக்கிறாரு, என்னத்துக்குன்னு தெரியல. இப்படி மஞ்சத்தூள் போட்டு பரட்டி வச்சுக்கிறாரு. தக்காளி வெங்காயம் அதில் வதங்குது.
பாருங்க, மிளகா பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா போட்டு கறியை போட்டு நல்லா வேக வச்சுட்டு எடுத்துட்டாரு. எனக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சுங்க. லோ பிபி ஆகிடுச்சு. அதனால் போய் இப்போ படுத்துட்டேன் நான். என்னால் முடியாமல் போயிடுச்சு, வெயில் தாங்க முடியல. அதனால தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கணுன்னா அடுத்த வாட்டி நான் அவரை இந்த மாதிரி செய்ய சொல்லி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போதைக்கு இந்த வீடியோவை கட் பண்ணுறேன். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, சாரி. என்னதும் எங்கள் வீட்டுக்காரோட தான் அலப்பறை தான் இன்றைக்கி எங்கள் கிச்சனில் நடந்தது. அதெல்லாம் சும்மா அப்படி தாங்க நடக்கும் எங்கள் வீட்டில். அப்புறமா ரெண்டு பேரும் சமாதானமாகி பேசுவோம், சந்தோஷமாக இருப்போம். இதை மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் எல்லார் வீட்லேயும் நடக்கும். உங்கள் வீட்லேயும் இதை மாதிரி நடக்குதான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய். லைக்கு போடுங்க கண்டிப்பாக. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க கண்டிப்பாக லைக்கு போடுங்க, கமெண்ட்டு போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்து கமெண்ட்டு போட்டு லைக் போட்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.